அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய, அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து தரக்கூடிய, இன்னும் நடக்காத காரியங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய திருக்குர்ஆனின் ஒரு சிறந்த வசனத்தை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒரே ஒரு முறை ஓத வேண்டும். ஆனால் இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் 9 முறை ஓதுவோம். இது மிகவும் இலகுவானதாக காணப்படுகின்றது. மேலும் இந்த அமலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது குறித்து விரிவான விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்தில் இதை ஓதி வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கின்றதா? மேலும் கடனில் இருக்கின்றீர்களா? மேலும் நோய், வறுமை, பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு சக்தி இல்லாமல் இருக்கின்றது இவ்வாறு நினைக்கின்றீர்களா? இந்த ஒரு வசனத்தை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் ஒளியை ஏற்றுவான். இந்த வசனம் என்ன, இதன் மகிமை என்ன என்பது குறித்து இந்த பதிவினை முழுமையாக கேட்பதன் மூலம், பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்வோம். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா மா அதாஹா சயஜ்அலுல்லாஹு பஹ்த உஸ்ரி யுஸ்ரா. இந்த ஒரு வார்த்தையே ஓத வேண்டும். இவ்வசனத்தில் இருக்கின்ற வார்த்தைகளை 9 முறை ஓத வேண்டும். ஏனென்றால், அதாவது அதற்கு முன்னராக இதனுடைய பொருள் என்னவென்றால், எவர் மீது அவருடைய உணவு வசதி நெருக்கடி ஆக்கப்பட்டுள்ளதோ அவர் தமக்கு அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்து கொள்ளவும், அந்த ஆத்மாவையும் அல்லாஹ் அதற்கு கொடுத்திருப்பதையெல்லாம் மிகையாக செலவு செய்யும்படி சிரமப்படுத்த மாட்டேன். கஷ்டத்துக்கு பின்னர் அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் இலகுவை சுகத்தை உண்டாக்கி அருள்வான். அதாவது யார் மீது அல்லாஹ் உணவு நெருக்கடி, அதாவது ரிஸ்க் குறைவாக, மேலும் செல்வத்தில் பரக்கத் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் கொடுத்ததில் இருந்து உங்களிடம் எது குறைவாக இருக்கின்றதோ அதை நீங்கள் செலவு செய்யுங்கள். செலவு செய்தால் நிச்சயமாக அதில் உங்களுக்கு பரக்கத் இருக்கும். சிலர் கூறுகின்றார்கள், நான் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கின்றேன், என்னிடம் பணமே இல்லை என்று கூறுகின்றார்கள். குறைந்தபட்சம் எவ்வளவு பணம் இருக்கின்றதோ அதை செலவு செய்ய வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் கொடுக்காதவற்றிலிருந்து அதிகம் செலவு செய்யுமாறு வற்புறுத்தவில்லை. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்யுமாறே கூறுகின்றான். இன்னும் கஷ்டத்துக்கு பின்னர் அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் இலகுவை சுகத்தை உண்டாக்கி அருள்வான். நாம் அனைவருமே ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கின்றோம். இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்பிக்கையுடன் இருங்கள். நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயம் நற்கூலி வழங்கப்படும். நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அதன் முடிவு நல்லதாகவே அமையும். அதாவது இந்த வசனத்தை எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், அதாவது இந்த ஆயத்தை
வமன் குதிர அலேஹி என்பதிலிருந்து ஆரம்பித்து இல்லா மா அதாஹா அதுவரையிலும் ஓதிவிட்டு சயஜ் அலல்லாஹு ஃபஅத உஸ்ரி யுஸ்ரா
இதனை மாத்திரம் 9 முறை மீண்டும் மீண்டும் ஓதிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்கள். இந்த வசனத்தை யார் தொடர்ந்து ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு கஷ்டங்களை நீக்கி வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னர் இதனை ஓதி வருவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.